மாணவர்கள் பொறியியல் சேர்க்கையை சேர்வதற்கு ஆறு நாட்களில் தொண்ணூத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பேர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது மக்களவை பொது தேர்தலுக்கான நான்காம் கட்ட வாக்குப்பதிவு ஆந்திரா தெலுங்கானா உட்பட பத்து மாநிலங்களில் நாளை நடைபெற உள்ள நிலையில் மக்களவைத் தேர்தலுக்கான நான்காம் கட்ட பிரச்சாரம் நேற்றுடன் ஓய்ந்தது இதுவரையில் கொடைக்கானல் செல்ல சுமார் ஐம்பத்தி நான்காயிரம் வாகனங்கள் இ பாஸ் பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மதுரை வைகை ஆற்றுப் பகுதியில் தண்ணீர் வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளதன் காரணமாக கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது கோதார்நாத் யாத்திரை முதல் நாளில் இருபத்தி ஒன்பதாயிரம் பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டில் அச்சை திருதி தங்க நகை விற்பனை கடந்த ஆண்டை விட இம்முறை முப்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தாவேகா நிர்வாகிகள் குறித்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாகியுள்ளது கன்னியாகுமரி கடல் இயல்பு நிலைக்கு வந்ததன் காரணமாக கண்காணிப்புடன் சுற்றுலாப் பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது சிவகாசி பட்டாசு ஆலை வெடி விபத்தில் உயிரிழந்த பத்து தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு உரிமையாளர்கள் சார்பில் எழுப்பீடாக தலா ஐந்து லட்சத்துக்கான காசோலை வழங்கப்பட்டது இலங்கைக்கு நாளை முதல் மீண்டும் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட உள்ளது வாகன விபத்துகள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் குறைந்துள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்துள்ளார் மீண்டும் அதிகரித்துள்ளது விற்பனை செய்யப்படுவதாக சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையிலான மின்சார ரயில் போக்குவரத்தில் இன்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று நீலகிரி கோவை தேனி திண்டுக்கல் விருதுநகர் தென்காசி நெல்லை குமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது ஆப்கானிஸ்தானின் தலைநகர் காபூல் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அச்சை திருதிய அன்று பதினான்காயிரம் கோடி மதிப்பிலான தங்க நகைகள் விற்பனையானதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று அன்னையர் தின வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான துணைத் தேர்வு தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது தமிழகம் முழுவதும் உள்ள பட்டாசு தொழிற்சாலைகள் உரிய உரிமம் பெற்றுள்ளதா தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதா என்பதை மாவட்ட ஆட்சியர் மூலம் மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து அடுத்த பத்து நாட்களுக்குள் அறிக்கை அனுப்ப வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம் முதலிடம் பிடித்துள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நேற்று வெளியாகியுள்ள நிலையில் மூன்று மாணவிகள் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்து தமிழக அளவில் முதலிடம் பிடித்துள்ளனர் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கிய உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார் பழனி முருகன் சுவாமி கோவிலின் உண்டியல் காணிக்கை மூலம் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இரண்டு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கோவை உக்கடம் ஆத்துப்பாலம் இடையே நானூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் மேம்பாலப் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்ட டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முதலமைச்சர் அலுவலகம் செல்லக்கூடாது உட்பட பல்வேறு நிபந்தனைகளை உச்சநீதிமன்றம் விதித்துள்ளது செல்ல பிராணிகளுக்கு ஆண்டுதோறும் உரிமம் பெற வேண்டும் என்று சென்னை மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கோடை விழா வருகின்ற மே பதினேழாம் தேதி மலர் கண்காட்சியுடன் தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வில்லியின் விலை தொண்ணூறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்